காருண்யத்திரங்கள் தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றிவான விருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்றி ஒப்பில்
ஒருத்தனே போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி தில்லை நிறுத்தனே போற்றி எங்கள் நின்மலா போற்றி போற்றி.
போற்றி ஓம் நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன் போற்றியோ நமச்சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை.
போற்றி ஓம் நமச்சிவாய புறம் என்னை போக்கல் கண்டாய் போற்றி ஓ நமச்சிவாய செய செய போற்றி போற்றி.
போற்றியல் போலும் பொய்யரு தம்மை ஆட்கொள்ளும் வள்ளல் போற்றினில் பாதம் போற்றி நாதனே போற்றி போற்றி.
போற்றி நின் கருணை வெல்ல புதுமது புவனம் நேர்த்தி காற்று இயமானன் வானம் இரு சுடர் கடவுளானே.
கடவுளே போற்றி எல்லை கண்டு கொண்டருளு போற்றி விடவுளே உருக்கியல்னை ஆண்டிட வேண்டும் போற்றி.
உடலிது கலைந்திட்டு ஒல்லை உம்பர் தந்து அருளு போற்றி சடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி.
சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேல் போற்றி கோல பொங்கரா அல்குல் செவ்வாய் வெண்ணகை கரிய வாட்கள்.
மங்கையோர் பங்க போற்றி வாழ்விடை ஊர்தி போற்றி இங்கி வாழ்வு ஆற்ற இல்லேன் எம்பிரான் இழித்திட்டேனே.
இழித்தனல் எல்லையானே எம்பிரான் போற்றி போற்றி பழித்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி.
பிழைத்தவை பொறுக்கை எல்லாம் பெரியவர் கடமை போற்றி ஒழித்திடு இவ்வாழ்வு போற்றி உம்பர் நாட்டு எம்பீரானே.
எம்பிரான் போற்றி வானத்து அவரவர் ஏறு போற்றி கொம்பரார் மருங்குள் மங்கை கூற வெண்ணீர போற்றி.
செம்பிரான் போற்றி தில்லை திருச்சிற்றம்பலவ போற்றி உம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவ போற்றி.
ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமல கொழுந்து போற்றி.
வருக என்று என்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி. தருக நின் பாதம் போற்றி தமியனேன் தனிமை தீர்த்தே.
தீர்ந்த அன்பாய அன்பருக்கு அவரினும் அன்ப போற்றி. பேர்ந்தும் என் பொய்மை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி.
வாழ்ந்த நஞ்சு அயின்று வானோர்க்கு அமுதம் வள்ளல் போற்றி. ஆர்ந்த நின் பாதம் நாயேற்கு அருளிட வேண்டும் போற்றி.
போற்றி இப்புவனம் நீர்த்தி காலோடு வானமானாய். போற்றியும் உயிர்க்கும் தோற்றம் ஆகி நீ தோற்றம் இல்லாய்.
போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராயிரின்மையானாய் போற்றியை புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்க்கையானே.